உலகம் முழுவதும் உள்ள நிரஞ்சனா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது அஷ்டலட்சுமியையும் வசியம் செய்யும் எளிய பரிகாரத்தை பற்றி அறிய இருக்கின்றோம். மன்னர் போஜராஜன் தினமும் ஸ்ரீ கஜலட்சுமியை பூஜித்து வந்தார். அவரின் வழிபாட்டுக்கு மகிழ்ந்த அஷ்டலட்சுமிகளும் காட்சி கொடுத்தார்கள். மன்னர் போஜராஜன் ஸ்ரீ கஜலட்சுமியை பார்த்து, தாயே, நீங்கள் என் நாட்டிலேயே எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு கஜலட்சுமி, அது இயலாது, நான் ஒரு இடத்தில் மற்ற லட்சுமிகளை விட்டு தனியாக நிலைத்திருக்க மாட்டேன் என்றாள் கஜலட்சுமி. சற்று யோசித்தார் அரசர். தன் புத்திசாலித்தனத்தை கொண்டு ஒவ்வொரு லட்சுமிக்கும் வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமத்தை கொடுத்து கொண்டே வந்தார். அதனை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு லட்சுமிகளும் ஒருவர் பின் ஒருவராக வெளியேறி கொண்டு இருந்தார்கள். கடைசியாக மன்னர் போஜராஜன் தைரியலட்சுமியின் காலில் விழுந்து, தாயே, உங்கள் பிள்ளை போல் அல்லவா நான், எனக்கு நீங்கள் ஒரு வரத்துடன் சத்தியமும் செய்து தர வேண்டும் என்றார். சரி, என்ன பெரிதாக கேட்டுவிடப் போகின்றான் என்ற தைரியத்தில் தாராளமாக வரம் கேள் என்றார் லட்சுமி. தாயே, நீங்களாவது என்னுடன் நிலைத்திருக்க வேண்டும், இதுதான் நான் கேட்கும் வரம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுங்கள், சத்தியத்தை மறவாதீர்கள் என்றார். அப்படியே ஆகட்டும் என்றாள் தைரியலட்சுமி. தாம்பூலம் வாங்கி கொண்டு வரவேண்டிய தைரியலட்சுமி இன்னும் வராததால் மீண்டும் போஜராஜனின் அரண்மனைக்குள் திரும்பிய மற்ற லட்சுமிகள் நடந்த விபரத்தை அறிந்து, என்ன போஜராஜனே, உன் புத்திசாலித்தனத்தை எங்களிடமே காட்டிவிட்டாயே என்றார்கள். காரணம், தைரியலட்சுமி எங்கு வாசம் செய்கின்றாளோ அங்குதான் மற்ற எல்லா லட்சுமிகளும் வாசம் செய்வார்கள் என்கிற ரகசியத்தை நன்கு தெரிந்து வைத்திருந்தார் மன்னர் போஜராஜன். ஆகவே தைரியலட்சுமியை வணங்கினால் அஷ்டலட்சுமியின் அருளும் ஆசையும் நிச்சயம் பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்வாங்கு வாழ்வார்கள். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.